உலகம் அறிந்து கொள்ளட்டும். ஒரு தாய் கற்றுக் கொடுக்கலாம் சிறுநீர் கழிப்பதற்கு, ஒரு தாய் கற்றுக் கொடுக்கலாம் சாப்பிடுவதற்கு, ஒரு தந்தை கற்றுக் கொடுக்கலாம் நடை பழகுவதற்கு, ஒரு நண்பன் கற்றுக் கொடுக்கலாம் சமூகத்தினுடைய நல்ல செய்திகளை கற்றுக் கொடுப்பதற்கு. ஆனால் என்னுடைய தாய் எனக்கு கற்றுக் கொடுப்பதற்கு முன்னால் எப்படி சிறுநீர் கழிக்க வேண்டும் என்று எங்களுக்கு தெரியாது, எப்படி சாப்பிட வேண்டும் என்று எங்களுக்கு தெரியாது, எப்படி தூங்க வேண்டும் என்று எங்களுக்கு தெரியாது, எப்படி பேச வேண்டும் என்று எங்களுக்கு தெரியாது, எப்படி நடக்க வேண்டும் என்று எங்களுக்கு தெரியாது, எப்படி பேச எப்படி பழக வேண்டும் என்று எங்களுக்கு தெரியாது, உலகத்திலே எப்படி வியாபாரம் செய்ய வேண்டும் என்று எங்களுக்கு தெரியாது, உலகத்திலே எப்படி ஒரு பொருளை வாங்க வேண்டும் என்று எங்களுக்கு தெரியாது, உலகத்திலே எப்படி பிறக்க வேண்டும் என்று தெரியாது, உலகத்திலே எப்படி திருமணம் முடிக்க வேண்டும் என்று தெரியாது, திருமணத்திற்கு பிறகு மனைவியோடு எப்படி பழகணும் என்று எங்களுக்கு தெரியாது. இவை அனைத்தையும் கற்றுக் கொடுத்தவர் என் ஹபீப் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.